நவராத்திரி ஆறாவது நாள் மா காத்யாயனி. தீய சக்திகளை எதிர்த்து போராட தெய்வீக பெண் சக்தியின் வெளிப்பாடாக காத்யாயனி தேவி தோன்றினாள். தெய்வீக தாயை சாந்தப்படுத்துவதற்காக கடுமையான தவம் செய்த ஒரு மரியாதைக்குரிய முனிவரான காத்யாயனின் பெயரால் இந்த தெய்வம் பெயரிடப்பட்டது. அவரது பக்தியால் மகிழ்ச்சியடைந்த தெய்வம் அவருடைய தெய்வீக வடிவத்தில் பிறந்த காத்யாயனியாக வெளிப்பட்டாள். மற்றொரு பிறப்பு விவரம் கடவுள்களின் கூட்டு ஆற்றல்கள் பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் ஒன்றிணைந்து மகிஷாசுரனை கொல்ல காத்யாயனியை உருவாக்கின என்பது விவரிக்கிறது. மகிஷாசுரனின் கொடுங்கோன்மையால் கோபமடைந்த தேவர்கள் தங்கள் ஆற்றல்களை வெளிப்படுத்தினர். அது ஆயுதங்கள் மற்றும் சக்திகளால் ஆன காத்யாயனியின் கடுமையான வடிவமாக ஒன்றிணைந்தது. பொதுவாக சிங்கத்தின் மீது சவாரி செய்வதாகவும் நான்கு கைகளுடன் சித்தரிக்கப்படுகிறார். மங்களகரமான நிறம் சாம்பல் சமநிலை, அமைதி மற்றும் அடித்தளமான ஆற்றலை குறிக்கிறது. சில மரபுகள் சிவப்பு அல்லது ஆரஞ்சு நிறத்தையும் இந்த கடுமையான வடிவத்துடன் இணைக்கின்றன. ஓம் தேவி காத்யாயனியே நமக என்று கூறுவதால் அவளுடைய தைரியம், வலிமை மற்றும் வாழ்க்கையில் எதிர்மறை மற்றும் தடைகளை வென்றெடுக்க முடியும். திருமணமாகாத பெண்கள் பெரும்பாலும் பொருத்தமான துணையை தேடுவதால் அவளுடைய ஆசீர்வாதங்கள் திருமணத்தில் உள்ள தடைகளை நீக்கும் என்று நம்பப்படுகிறது.